ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். வேற லெவலில் லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து போயிட்டு இருக்கு. கானா வினோத்தோடைய நேமும் கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கானா வினோத்தை கொஞ்சம் இறக்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ இன்னும் 2 வாரம் போனால் தான் தெரியும் கானா வினோத்தோட ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா இல்லையா, ஸ்டேபிளா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டார்கெட் வந்து பண்ணிட்டாங்க. ஆதிரையை வந்து சொல்லிட்டாங்க போல தெரியுது, கானா வினோத் தான் நம்பர் 1ல இருக்கான் ஓட்டிங்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவரை டார்கெட் பண்ணியே இந்த கேம் வந்து நகர ஆரம்பிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வேற என்னென்ன நடக்குது லைவ் ஸ்ட்ரீமிங்ல அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி டீட்டெயிலாக வந்து கம்ப்ளீட் வாக் த்ரூ இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் அண்ட் டீம் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, நம்ம டாமி அதாவது சாண்ட்ராவை வெறுப்பேற்றினோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனை ஆகும் பெருசாக, அப்படியே சுத்து போட்டு கடைசி சுபிக்ஷா விட்டு அந்த நகையை எடுத்துட்டு ஓட சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இனிஷியலாக சுபிக்ஷா வந்து இந்த பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. அதாவது சேர்ல உட்காந்துட்டு இருக்கும்போது தட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கார்டு வரைக்கும் வந்து போகிறேன், விஜய் சேதுபதி வரைக்கும் கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா. பட் சாண்ட்ரா ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் பிரஜன் வந்து ஆதரவாக சாண்ட்ராக்கு வந்த பொழுது வராமல் சுபிக்ஷாக்கு போன போது அவங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் லைவ்ல பிரஜன் வந்து இவர் வந்து என்னமோ நிஜமாவே வந்து மேயர் மாதிரியும், மேயர் வந்து இப்படிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இது ஃபன் டாஸ்ன்னு சொல்லியாச்சு, ஜாலியாக இருக்கணும், ஆடல் பாடல். ஆக்சுவலாக ஆடல் பாடல் நிகழ்ச்சி ரொம்ப ஜாலியாக கலாய்ச்சிட்டு போயிட்டு பாட்டு எங்கே டான்ஸ் ஆடுறாங்களோ அப்போ வந்து போய் டான்ஸ் ஆடணும். பட் இப்போ மழை பெய்யறனால உள்ள அரங்கம் அமைக்கல. அதுக்கு பதிலாக சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பீக்கான ஒரு வீக் அப்படின்றதுனால ஆடல் பாடல் வேண்டாம் அப்படின்னு யோசிக்க முடியாது. ஸோ அடுத்த 2 வாரம் பிசிக்கல் டாஸ்க் தான் வரப்போகுது. ஸோ இப்போ இருக்கிற இந்த டாஸ்க்கில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெக்லஸ் வச்சுட்டாங்க. அதுக்கு பதிலாக வந்து ஸ்டேஜ் வச்சிடணும், அவ்வளோதான். பாட்டு போடும்போது வந்து டான்ஸ் ஆடணும், இப்படி தான் வந்து டாஸ்க் இருக்கும். பட் இதில் வந்து ஒரு ஸ்டேஜ் வச்சு நெக்லஸ் 2 வச்சுட்டு நீங்கள் இதை வந்து எடுத்துகிட்டு போயிடலாம், இங்கேருந்து நீங்கள் களவாண்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எல்லாம் வந்து ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து பாராட்டணும். ஏன்னா பிக் பாஸ் வந்து கிரியேட்டிவ் டீம் அட்லீஸ்ட் இதுலையாச்சும் யோசிச்சிங்களே, சும்மா வந்து சிம்பிளாக வந்து டாஸ்க் வைக்காம இந்த அளவுக்குலையாச்சும் உங்களுடைய எண்ணங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very good. அதை நான் வந்து மதிக்கிறேன் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணுறேன். ஓகே, அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப சாண்ட்ரா வந்து ஒரு இஷ்யூ, இவங்களுக்கு பிரச்சனைக்கும் சாண்ட்ராக்கும் என்ன இஷ்யூன்னு தெரில, இவங்க அப்பாவோட இது அதெல்லாம் நமக்கு புரியுது. பட் இவங்க 2 பேருக்குள்ளேயே ஒரு சண்டை வந்துருச்சு. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பார்வதி கிட்ட ஒரு பிரச்சனை வந்து பண்ணுறாங்க, உரண்டு இழுக்கிறானுங்க. அதாவது பார்வதி வந்து மசாஜ் பண்ணுறா, அவன் நைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக இருக்கா கமருதீன் கிட்ட அப்படின்ற மாதிரி வந்து கேரக்டரில் கமருதீன் பார்வதி கிடையாது, பார்வதி ஒரு பொண்ணு, கமருதீன் ஒரு பொண்ணு. ஓகேவா? ஸோ 2 பேரும் க்ளோஸாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேரக்டர் ஜஸ்டிஃபை ஆயிரும். அதுதான் கமருதீன் சொன்னான், அதனால நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்க பண்ணுறது இத்து போன வேலைன்னு வைங்க, அது வேறு விஷயம், அதை நம்ம பேச வேண்டாம். பட் என்ன சொல்கிறேன்னா, அந்த கேரக்டருக்கு இருக்கிறப்ப இவர் மேயரா, அதனால மேயர்னா நீங்கள் வந்து சொல்லக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். ஏன்னா பார்வதி பயங்கரமாக கலாய்ச்சி விட்டாங்க, பார்த்தா வந்து சிரிப்பு மேயராக இருக்குது, ஒன்றும் செய்ய மாட்டேற, டம்மியாக இருக்கார் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்ச்சி விட்டாங்க.
ஸோ இவருக்கு வந்து அதை ஹர்ட் ஆயிடுச்சு. உடனே கமருதீனை கூப்பிட்டு வந்துட்டு இந்த மாதிரி மேயர் நான் கேரக்டர் எடுத்திருக்கேன், அதனால் நான் எவ்வளோ கரெக்டாக இருக்கேன், எல்லாரும் பல் தேய்ச்சிட்டாங்க குளிச்சிட்டாங்க, நான் குளிக்காமல் இருக்கேன்னா கேரக்டரில் இருக்கேன் அப்படின்ட்டு, யாரா நீ கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீ போய் குளிக்கலாம் அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, முதல் போய் குளிடா நாரி தொலைது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் இது ஒன்று சொல்லிட்டு சொன்னோடனே கமருதீன் வந்து ஒரே சிரிப்பு வந்துட்டு சொல்கிறான், அந்த மாதிரி இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே அப்படியா அதான் சொல்லிட்டு போட்டோம், அவர் மேயர்னா நிஜமா மேயர் மாமா, ஆமாம் ஆமாம் நிஜமா மேயர் ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது சாண்ட்ராக்கு வந்து கோவம் வந்துருச்சு. சரியா, அவர் வந்து நின்று இருக்கும் பொழுது நீங்கள் எதுக்கு சுபிக்ஷாக்கு ஆதரவாக உள்ளே வந்தீங்க சொல்லுங்க அப்படின்றா. உடனே சுபிக்ஷாக்கு ஆதரவு நான் வந்தேனா, ஏய் நான் எதுக்கு வந்தேன், அதெல்லாம் நான் வரல அப்படின்ற மாதிரி எதிர்வாருன்னு பார்த்தா அங்கே போய் நான் என்ன சொல்கிறேன்னா அவங்க எல்லாம் சொன்னாங்க 4 விரல் தான் ஒன்றா இருக்குது, 5வது விரல் வேற மாதிரி இருக்கலாம், நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு உடனே சுபிக்ஷா சும்மா இல்லாமல் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி நான் அங்கே பேசிட்டு இருக்கேன், நீ பேசணும் அங்கே பேசு, என்ன பேசாத அப்படின்ற மாதிரி பிரஜின் ஒரு கோமாளி என்பதை திரும்பி திரும்பி மணிக்கு ஒரு முறை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, ஸ்ட்ரைட்டாக அங்கே பேசணுமா சுபிக்ஷா, உங்களுக்கு சப்போர்ட்டாக வராங்க, அப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணி ஹேண்டில் பண்ணலாம். பட் பொண்டாட்டி இல்லை, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அங்கே பேசிடுவான், இவர் தனியாக டீல் பண்ணி பாரு என்ன அப்போ வச்சு சேரா சாண்ட்ரா அந்த மாதிரி என்ன நீங்கள் பண்ணீங்க, எனக்கு நீங்கள் ஆதரவாக பேசுனீங்க, தப்பு பண்ணி அங்கே சொல்லிருக்கலாம் உங்கள் டீம் கிட்ட, அது என்னுடைய வேலை இல்லை, நான் என் டீமுக்கு தான் அங்கே இருக்கணும், நான் உனக்கு இருக்க முடியாது, நான் இண்டிவிஜுவல் பிளேயர், I individual. கோமாளி கோமாளி அப்படின்ற மாதிரி ஒன்று இண்டிவிஜுவல்னா விளையாடு, அதை ட்ரை பண்ணு, அதை விட்டு நீ பொண்டாட்டிங்கிறத ஒன்று பாரு. திடீர்னு ஒரு நினச்சா பொண்டாட்டியை மாறி பாரு, நினச்சா டீம் கண்டஸ்டண்டாக மாறினா எப்படி அடிச்சு ஸ்ட்ராங்காக சொல்ல வேணாம், நீ எங்கள் டீம் அப்படி தான் எடுத்திருக்கான் அப்படி தான் சொல்லுவேன், என்ன பண்ணுவேன், எப்பயும் பேச சொல்ல பொண்டாட்டி அந்த மாதிரி பேசு. அது இல்லாமல் சோறு கிடைக்காதா வெளியே போனா, சோறு போட மாட்டேன் அப்படி தானே, மூஞ்சி மோரை பாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு இந்த பார்வதி கலாய்ச்சிட்டாங்களா அவரை, நீ அவ்வளோ தூரம் கேவலமாக வந்து மசாஜ் பண்ணுறா, அப்புறம் அது நொல்ல முத்து கண்ண முத்து அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தல்ல, அப்போ அதெல்லாம் வந்து அவ்வளோ கட்டாவாடா, சும்மா உட்காந்துக்கிட்டா பொண்டாட்டி நறுக்குன்னு கேட்குறா, நீங்கள் வயசாக இருக்கீங்க, நீங்கள் பார்த்துருந்தோம் சப்போர்ட் பண்ணல எனக்கு, அது நான் சப்போர்ட் பண்ணணும், நான் சப்போர்ட் பண்ணணும், நீ நியாயத்தை பேசுங்க அப்படின்னு சொல்லி போட்டு டென்ஷன் ஆகி ஒரே அழுக. சாண்ட்ரா உள்ளே போய் பாத்ரூம் கிட்ட போய் உட்காந்து அழுதுகிட்டு அப்புறம் திருப்பி வந்துட்டு நிற்கிறாங்க. அப்போ நம்ம ரம்யா வந்து மைக் யாரும் போடல, மைக் போட மாட்டேங்களா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அரோரா பக்கம் எல்லா பக்கமும் போயிட்டு மைக் போடாமல் தண்டனை தெரிவிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து அள்ளிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் போயிட்டு இருக்கு. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ லைவ் பார்க்கும்போது பெருசாக எந்த ஒரு கலகலப்பு இல்லை, சண்டை இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது வரைக்கும் நான் பாராட்டுறேன். சரியா சரியா, இதுதான் வந்து லைவ்ல நடந்தது. அடுத்து ஓட்டிங்க்கு வருவோம். ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் யார் யார் எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்க, அன்அஃபிஷியலில் வினோத் முதலிடம் 84,000 வாக்குகள். அடுத்து பாரு இரண்டாம் இடம் 50,000 வாக்குகள். திவ்யா மூன்றாவது இடம் 33,000 வாக்குகள். விக்ரம் நான்காவது இடம் 30,000 வாக்குகள். கமருதீன் 27,000 வாக்குகள். நான் சொன்னேன்ல விக்ரமுக்கு இந்த டாஸ்க் வந்து ஒரு கேக் வாக், நான் கண்டிப்பாக மூணாவது இடத்துக்கு அவர் வந்துருவாருன்னு தான் தோணுது எனக்கு. கமருதீனுக்கு அப்புறம் பிரஜன் இவருக்கெல்லாம் எவன் ஓட்டு போடுறாங்கிறது தெரியல. 19,000 வாக்குகள். சாண்ட்ரா 19, அமித் 17,000 வாக்குகள், கனி 17,000, சுபிக்ஷா 17,000, எஃப்ஜே 16,000. ஸோ சுபிக்ஷா, எஃப்ஜே இந்த ரெண்டு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வெளியே போவாங்க. கனி கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அமித் வந்து சீரியல் கிரேஸ் இருக்கிறதுனால இன்னும் ஒரு 2 வாரம் வருவாருன்னு தோணுது எனக்கு. ஸோ இந்த 3 பேர் எஃப்ஜே, சுபிக்ஷா ஆர் கனி வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக பார்க்கப்படுகிறது. சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ அபிஷியலில் நம்ம வருவோம். வினோத்து, ஆனால் இந்த வட்டம் எனக்கு சொன்ன செய்தி என்னன்னா வினோத்தோடைய ஓட்டை பாரு நெருங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் அப்டேட். பாருவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா வினோத்துக்கு இப்போ டப்பா டான்ஸ் ஆடுது, எல்லாம் அட்டாக் பண்ணுறாங்க. ஆதிரை வேற ஒரு மிஷனோட வந்திருக்கா. அதை பேஸ் பண்ணி வினோத் வந்து அதை அடித்து தூக்கணும் ஓட்டிங்க்கு. ஏன்னா ஓட்டு பாருங்க இப்போ நெருங்கிடுச்சு, 80,000 தான் போயிருக்கு. 30,000 டிஃப்ரென்ஸ், பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஈஸியாக அடிக்கலாம். அதே மாதிரி திவ்ய பாரு 2ஆம் இடம், சரியா? 3ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்திருக்காரு இப்போ அபிஷியலில். 3 திவ்யா கிடையாது, 4 தான் திவ்யா, 5 கமருதீன். கமருதீன் கீழே இறங்கிட்டார், ஓட்டு வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. ஏன்னா அவர் கேம் மக்களுக்கு வந்து ஒரு இது இல்லை. ஏன்னா பாரு, அரோரா இதை சுற்றியே இருக்கிறதுனால அது பெருசாக இல்லை. பாரு இப்போ கொஞ்சம் she is getting back the old game, but இன்னும் அடிச்சாடினா காணா தூக்கலாம். ஸோ பாருவுக்கு இது நல்ல சான்ஸ், 2லேருந்து 1 வர்றதுக்கு. அதே மாதிரி விக்ரமுக்கு நல்ல சான்ஸ் அந்த டாஸ்கில் பெர்ஃபார்ம் பண்ணி அவரும் வந்து சும்மா கிரிட்டு கிரிட்டு மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய டைமென்ஷனில் நான் அனலைஸ் பண்ண விதம். ஓகே, பிரஜின் சாண்ட்ராக்கு ஹோப் இருக்குது, பட் அவங்க சீக்கிரம் இன்னும் 2-3 வாரத்துக்கு சேஃப் தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து போகுது. ஸோ அமித், கனி, எஃப்ஜே, சுபிக்ஷா இவங்க 4 பேர் தான் டேஞ்சரில் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். So official Vinod, Paru, Vikram, Divya and Kamaruddin. Okay, thank you.